அதுக்குள்ள கிளம்பிப்பான்.
ம் வாங்க தம்பி வாங்க.
சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆகி போச்சுப்பா.
சார்ஜ் இல்லாத ஆப்பாகி விட்டது தம்பி. என்னாச்சு? சார்ஜ் இல்லாத ஆப்பாகி விட்டது தம்பி. வாங்க கோவிந்தராஜ் அண்ணா வாங்க வணக்கம். என்ஜிகே அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களாண்ணா? Thank you thank you thank you. வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? கோவிந்தராஜ் அண்ணா சாப்பிட்டாச்சா அண்ணா? அக்கா ஆ சாப்பிட்டாச்சு கண்ணு. அண்ணா கோவிந்தராஜ் அண்ணா சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அங்கே நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா இருக்காங்களா? அஜித் அஜித் குமார் வணக்கம் அப்படின்னு சொல்றாரு கோவிந்தராஜ் அண்ணா. வாங்க வணக்கம். அஜித் குமார் வாங்க வணக்கம். கவிதை எல்லாம் போயிடுச்சாக்கா? கவிதை ஆமாம் ஆமாம் தம்பி, பரவாயில்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை, பரவாயில்ல விடுங்க விடுங்க.
போட்டோ எடுத்து வச்சுக்கோ.
ஃபோட்டோ அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம். பரவாயில்லை, மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வாங்க வணக்கம். பேசலாம். நேரலையில் இருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம். கோவிந்தராஜ் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாரு. அஜித் ராமண்ணன் வாங்க வணக்கம். செட்கிர் ஓகே ஓகே அண்ணா, சூப்பர் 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 சூப்பர். வாங்க வணக்கம். பேசலாம். நேரலையில் இருக்கும் அன்பு உறவுகள் எல்லோரும் நலமாக இருக்கிறோம் அண்ணா. Thank you Anna, thank you thank you அண்ணா. கோவிந்தராஜ் அண்ணா நலமாக இருக்கீங்களாண்ணா? இரவு சாப்பிட்டு விட்டீர்களா? எப்படி அங்கே வந்து பணியெல்லாம் எப்படி சிறப்பாக நடக்கிறதுண்ணா? வாங்க வணக்கம். பேசலாம். நீங்களாண்ணா கடல் கடந்து அண்ணான் இருக்கீங்க. இருந்தாலும் நான் தோசை சூடா. ஓகே ஓகே தம்பி, thank you thank you thank you thank you. மிகவும் மகிழ்ச்சி. Thank you கண்ணே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சாப்பிட்டு விட்டு நேரமாக உறங்க வேண்டும் என்று மீண்டும் சந்திப்போம் கண்ணே. Thank you thank you thank you. மிகவும் மகிழ்ச்சி கண்ணே. Thank you thank you. வாங்க வணக்கம். பேசலாம். நேரலையில் இருக்கும் அன்பு உறவுகள் மீண்டும் சந்திப்போம்னு சொல்லியிருக்கீங்க. மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வணக்கம். பேசலாம். அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
சுத்தி போடு.
வாங்க பேசுவோம் நேரலையில். மீண்டும் சந்திப்போம்.
மூடி வச்சிருப்போ, மூடி போய் ஏன் பள்ளிக்கிட்டு இருக்கும் இலையில சுத்தி வச்சுப்போ.
ரெண்டு நேயர்கள் இருக்கீங்க. வாங்க வணக்கம். பேசலாம். நேரலையில் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம். ஆமாம் அண்ணா, நார்மலாக சென்று கொண்டிருக்குது அண்ணா. இனிமேல் தான் வெயில் ஆரம்பம். ஆமாம் ஆமாம் அண்ணா கோவிந்தராஜ் அண்ணா, அங்கே என்ன ஆ பதிவு வந்து பாதியிலே செல்லு வந்து சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆகி விட்டது.
பாவம் ரவிக்குமார் என்னாலும் கிளம்பிட்டு நாளைக்கு வரட்டு பேசிக்கலாம்.
அதனால் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இனிமேல் தான் வெ வெயில் ஆரம்பிக்கும் துபாயில். ஆமாம், நீங்களாம் வந்து அங்கே கொஞ்சம் அதாவது ஏசி இல்லைன்னா இருக்க முடியாதுங்க. அந்த மாதிரி கிளைமேட்டு அங்கே ரொம்ப ஹாட்டு. இந்த அடுத்த மாதம்லாம் ரொம்ப இதாக இருக்குங்க. அதனால்
நாங்களாம் ஏசிலே இருப்போம்.
ஆமாங்க, இவங்கெல்லாம் ஏசியிலே இருக்கிறாங்க பாருங்கள். நாம் ஏசி அதாவது என்னமோ பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க இன்றைக்கலாம்.
இப்பயே போட்டுட்டோங்க நாங்கள் நைட்டு வேகுது.
ஆமாம். ஆ ஆ பாருங்க வேர்க்குதான். ஆமாம் அண்ணா, நார்மல் செண்டா. ஆமாம் அண்ணா, thank you thank you. ஆமாம் கோவிந்தராஜ் அண்ணா, நீங்கள் வந்து இப்போ இருக்கும் காலகட்டத்தில் வந்து ஏசி ரூம் இருந்தால் தான் அங்கே வந்து நாம் வந்து வேலை பார்க்க முடியும்.
ம் ம் பிளேட்டை கீழே வையே.
வண்டியிலையும் ஏசி இருந்தால் தான் நம்ம போக முடியும். அந்த மாதிரி கிளைமேட் இப்போல்லாம் சேஞ்ச் ஆகிவிடும். இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து பயங்கர வெயில் அடிக்க ஆரம்பிச்சு விடும்.
உங்கள் வண்டியில் ஏசி போட்டுக்கலாம்ல?
நைட்டு வந்து
ஒரு சின்ன ஃபேன் வாங்கி மாட்டிக்கிங்க.
ஜில்னஸ் ஆகிவிடும். இந்த நேரத்தில் பகல் நேரத்தில் வெயில் பயங்கரமாக வாட்டி வதைக்கும். வாங்க வணக்கம், பேசலாம். நேரலில் இருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனி இரவு வணக்கம்.
சப்ஸ்கிரைப் எத்தனை பேர் தெரியாதா?
வாங்க பேசுவோம். N G K Traveller வாங்க வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனி இரவு வணக்கம், பேசுவோம். ஆமாம் நான் சொல்லியிருக்கீங்க, மிகவும் மகிழ்ச்சி. வாங்க வணக்கம். உறவுகள் அனைவருக்கும் இனி இரவு வணக்கம், பேசலாம் நேரில். யார் இது பாரு?
இதுவோ
Thank you Anna, thank you அண்ணா. இன்றைக்கு வந்து என்ன பதிவு சாப்பிட்றாங்க, பதிவையாவது போடலாம். போட்டு இன்னைக்கு
என்னது? உடல் நிலவரம் மாறிவிட்டது அண்ணா. அந்த காலத்தில் எந்த ஏசி இருந்தது? அது வேணா கேட்டுதான் கோவிந்தராஜ். ஏய் ஏங்க ஐயோ டேபிள்லாம் அழகாக இருக்குது, அங்கேயே வச்சு போடுங்க. ம் கீழே வச்சு போடுங்க, கீழே வச்சு போடுங்க. அந்த டேபிள்லாம் அழுக்காக இருக்கு. வாங்க வணக்கம், பேசலாம். N G K Traveller வாங்க வணக்கம். இரண்டு நிமிடம் இருங்கள், வந்து விடுகிறேன். இங்கே தான் இருக்கிறேன், சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். கிளைமேட்டு ஒருபோதும் மாறாது, உடல் நிலவரம் தான் மாறிவிட்டது அண்ணா. கரெக்டு. ஆமாம் ஆமாம் கோவிந்தராஜ் தம்பி, ஆமாம்.
தம்பி இல்லை அண்ணன்.
அண்ணனா?
ஆ அவர் பெரிய அண்ணன்.
ஐயோ அண்ணா மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன் அதெல்லாம் கொட்டாதப்பா, வேஸ்ட்டாக போயிடும். அதெல்லாம் வேணாம், காமிக்காத. ஏ அதை மட்டும் காம ரெண்டையும். உங்கள் ராடி பெரிய அப்படியா இருக்கு. இது என்ன முடியா? லைட் போடு.
இதுனா முடியாப்பா, இது என்ன பாரு,
ஐயா அது இதுப்பா நூடுல்ஸு, அது எறும்பு எங்கே முடியுது? அது அதில் நூடுல்ஸ் பிச்சு போட்டுருக்காரு. முடியும்.
நிறைய பேர் வந்திருக்காங்க. காஃபி போட்டிருக்காரு, மெசேஜ் அடிச்சிட்டார்.
நல்லா சாப்பிட்றாங்கண்ணா, பாருங்கண்ணா சாப்பிட்டு விட்டு.
ம்
இன்னைக்கு ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் பாருங்கண்ணா. இன்னைக்கு வந்து இப்போ ஏதாவது இடியாப்பம், தேங்காய் பால், இன்றைக்கு பருப்பு பொடி, பருப்பு பொடி, இடியாப்பம், தேங்காய் பால்.
பருப்புடி. ஐயோ, இந்த டிராயர் நவுத்துங்க, தெரிய போகுது.
அதெல்லாம் தெரியாதுங்க.
போதுமாங்க, கொண்டாங்க. லைவ் எல்லாம் காமிக்க கூடாது, வீடியோ தான் பண்ணணும்.
வாங்க வணக்கம், பேசலாம். இப்போ இடியாப்பம் தேங்காய் பால் ம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இன்றைய லைவில் சூப்பராக இருக்கும். வாங்க வணக்கம், பேசலாம். நேரலையில் இருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம்.
நான் ஓடி போயிடுறேன்.
N G K Traveller வாங்க வணக்கம். தேங்காய் இடியாப்பம்,
போதும் போதும் விடுங்க, வாங்க.
தேங்காய் இடியாப்பம்.
ஒரு நாள் நல்லா இல்ல.
அருமையாக இருக்கும் சாப்பிடு. அதான் சாப்பிட்டா தான் உடம்பு வயிறு புண்ணு ஆறும்.
நூல் நூலா ஏதோ.
கொண்டாங்க, அந்த விளக்கத்தை சொல்கிறேன், வணங்க.
நேயர்கள் அனைவரும் வந்து இடியாப்பம் தேங்காய் பால் எப்படி செய்வது என்று கீதா சிஸ்டர் சொல்லுவாங்க. அதை இது செய்து பணியை முடித்துவிட்டு லைவை முடித்து விடலாம். ஓகே, மிகவும் மகிழ்ச்சி. வாங்க தேங்காய் பால், இடியாப்பம், அதற்கு வந்து இது என்னது என்ன சொல்லு, பருப்பு பொடி, பருப்பு பொடி, தேங்காய் பால், இடியாப்பம், இடியாப்பம்.
பருப்பொடி,
வாங்க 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 சாப்பிடுவோம் அனைவரும். ஓகே, மிகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தேங்காய் பால் இடியாப்பம் இப்போ காமிச்சிருக்காரு. அந்த தேங்காய் பால் இடியாப்பம் வந்து வயிற்று புண்ணை வந்து ரொம்ப ஆற்றுங்க. நம்ம வயிற்றுல ஏதாவது புண்ணு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த தேங்காய் பால் வந்து தேங்காய் பால் எடுத்து நம்ம இடியாப்பம் வீட்லேயே செய்யலாம். இட்லி சுட்டு இடியாப்பம் செய்ய தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த மாதிரி இடியாப்பம் கூட செய்யலாம். அது எப்படி செய்ய தெரியலனாலும் நாளைக்கு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நேரலை முடியும் தருவாயம் வந்து விட்டது. அதனால் உங்களுக்கு நான் நாளைக்கு கூட கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? டைமிங் போச்சு இருக்குது.
ம்
ஆ வாங்க வணக்கம், பேசலாம். N G K Traveller வாங்க வணக்கம். Sugandhavani sister, Menaka sister, Ravikumar அண்ணாலும் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா லைவ் திடீர்னு கர செல்லு சார்ஜ் தீர்ந்து விட்டது, கவனிக்காமல் பேசிட்டோம்.
நின்று விட்டது.
மறுபடியும் சார்ஜ் போட்டு போட்டோம். ஆனால் நீங்கள் எல்லாம் கிளம்பிட்டீங்க போல, நாங்கள் கிளம்பிட்டோம்னு நீங்கள் கிளம்பிட்டீங்க. அதனால் தவறுதாக நினைத்து கொள்ள வேண்டாம், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்ஜிகேவை.
ம் சார்ஜ் இல்லாமல் செல் ஆஃப் ஆகிவிட்டது.
வாங்க வணக்கம். ரொம்ப முசுவாக பேசிட்டு இருந்ததில்ல, சார்ஜ் போனது தெரியல. வாங்க வணக்கம், பேசலாம். N G K Traveller வாங்க வணக்கம்.
இரண்டு நேயர் இருக்கிறீங்க. சரி, லைவை வந்து இன்னைக்கு என்னமோ நம்ம பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தோம், இடையில வந்து டப்புன்னு நின்று போயிடுச்சு லைவு. சரி, இருக்கட்டும், பரவாயில்லை.
முடிச்சிருங்க.
மீண்டும் வந்து நாளை சந்திப்போம். இரண்டு நேயர் இருக்கிறீங்க, இருந்தாலும் பரவாயில்லை, மிகவும் மகிழ்ச்சி. ஆ எட்டு நாற்பத்தாவதா?
இல்லை இல்லை முடிச்சிடுங்க நீங்கள்.
ஆ இன்னைக்கு நேரமாக முடிச்சு விடலாம். அப்போ நாளைக்கு வந்து
வாங்க வணக்கம், பேசலாம். N G K Traveller மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா நாராயணசாமி. வாழ்க வளமுடன்.
thank you thank you thank you. மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம்.